எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ஏரியா சபை பற்றி தான் பேச போகிறோம். ஆனால் ஏரியா சபைனா என்ன, இந்த ஏரியா சபையில ஏன் மக்கள் பங்கெடுக்கணும் போன்ற அடிப்படை விஷயங்களை தவிர்த்துட்டு தமிழ்நாட்டில் ஏரியா சபைகள் முறையாக நடத்தப்படுதா, அதுதான் இந்த வீடியோவோட ஃபோக்கஸ். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து வகையான நகர்ப்புற உள்ளாட்சிகள், மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், இது மாதிரி இருக்கிற எல்லா வகையான உள்ளாட்சிகளிலும் ஏரியா சபை கூட்டங்கள் 3 மாதங்களுக்கு ஒரு முறை தொடர்ந்து கட்டாயமாக நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் சட்டம். ஸோ இந்த சட்டம் அமலுக்கு வந்து ஏறக்குறைய 3 வருஷம் ஆக போகுது. ஏறக்குறைய இல்லைங்க, இந்த ஜூன் வந்தால் கரெக்டாக 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. அப்போது இந்த 3 ஆண்டுகள் முடியும் நிலையில் தமிழ்நாட்டில் இந்த ஏரியா சபை கூட்டங்கள் எல்லா வார்டுகளிலும் எல்லா ஏரியா சபைகளிலும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை அப்படின்றது தான் எங்களுடைய வருத்தமான ஆனால் ஆணித்தரமான பதில். இதை நாங்கள் ஒரு மேம்போக்கான கருத்தாக கட்டாயம் சொல்லலைங்க. இந்த சபைகளுக்கான சட்டம் இருக்குது, இதை நீங்கள் வந்து உடனே நடைமுறைப்படுத்தணும், மக்கள் பங்கேற்பையும் அதிகார பரவலையும் வலுப்படுத்துறமான விதிகளை அமைக்கணும் அப்படின்னு குரல் கொடுத்து பணி செய்த மக்கள் இயக்கமாகவும் மற்ற மக்கள் இயக்கங்களோடு சேர்ந்து தொடர்ந்து இதனுடைய நடவடிக்கைகளை கவனிக்கிற மக்கள் இயக்கமாகவும் முக்கியமாக இது தொடர்பாக கள ஆய்வுகளை செய்து வருகின்ற மக்கள் இயக்கமாகவும் தான் நாங்கள் இந்த கருத்தை முன்வைக்கிறோம். அப்போது ஏன் ஏரியா சபைகள் தமிழ்நாட்டில் சரியாக நடத்தப்படலை, இதுக்கான பிரச்சனைகள் என்ன, சவால்கள் என்ன, ஏதாவது தீர்வு இருக்கா, இதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதனால் தமிழ்நாட்டில் இருக்க எந்த வகையான உள்ளாட்சிகளாக இருந்தாலும் அந்த கவுன்சிலர்களுக்கு இது பொருந்தும். ஸோ கவுன்சிலர்களுக்கு கட்டாயமாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ எங்களுடைய கள ஆய்வு 4 காரணங்களை காட்டுது ஏன் ஏரியா சபை கூட்டங்களும் வார்டு சபைகள் கூட்டங்களும் தமிழ்நாட்டில் சரியாக நடக்கலை அப்படின்றதுக்கு. முதல் காரணம் இந்த ஏரியா சபைக்கான அறிவிப்பு. அறிவிப்புன்னா ஏரியா சபை உங்கள் வார்டில் என்னைக்கு நடக்குது, எந்த இடத்துல நடக்குது, எப்போ நடக்குது, இதனுடைய அஜெண்டா என்ன, இது போன்ற விவரங்கள் கொண்டது தான் இந்த அறிவிப்பு. இந்த அறிவிப்பு மக்களை முன்கூட்டியே போய் சென்றடையாதது தான் இந்த சபைகளில் மக்கள் அதிகமாக பங்கேற்காததுக்கு காரணமாக கருதப்படுது. நாங்கள் மக்கள்கிட்ட பேசணும், என்னங்க உங்களுடைய வார்டில் ஏரியா சபை நடந்ததாமே, நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டோம். சில மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஏரியா சபையா, எங்கள் வார்ட்லையா, எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு சொன்னாங்க.
சில மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஆமாங்க நடந்துதான், முதல் நாள் நைட் தான் குரூப்பில் மெசேஜ் பார்த்தோம், லாஸ்ட் மினிட்ல பார்த்ததுனால பிளான் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ண முடியலன்னு சொன்னாங்க. சில மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஆமாம் நடந்ததே மறுநாள் நாங்கள் நியூஸ் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுக்கு எது முக்கிய காரணம்? ஏன் வந்து இந்த அறிவிப்புகள் மக்களை சரியான நேரத்தில் முன்னமே போய் சென்றடையவில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சட்டத்துக்கான விதிகளில் இருக்க குறைபாடு தான். ஆமாங்க, இந்த விதியில் வந்து இத்தனை நாளைக்கு முன்னாடி ஏரியா சபையோட அறிவிப்பு மக்களுக்கு போகணும் அப்படின்னு கிளியராக இருந்திருந்ததுன்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கவுன்சிலரையும் நம்ம வந்து வலியுறுத்தலாம். ஏன் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணலை இத்தனை நாளுக்கு முன்னேன்னு கேட்கலாம். ரூல்ஸ் இருந்தாவே நம்ம ஆளுங்க பண்ணுறது கஷ்டம். அப்போ ரூல்ஸே இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஒவ்வொரு மாநகராட்சியும் ஒவ்வொரு நகர்ப்புற உள்ளாட்சியும் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி கைட்லைன் வச்சுருக்காங்கன்னா அதில் ஒரு டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை இல்லை. இதை நாங்கள் MAWS டிபார்ட்மெண்ட், அதாவது தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, அவங்க கிட்ட விதிகள் வந்த போதே கேட்டோம், இவ்வளோ குறைபாடுகள் இருக்கேன்னு. இல்லை இல்லை, இது அந்தந்த உள்ளாட்சிகள் கைட்லைன்ஸ் போட்டுக்கிற மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு. இது ஒரு பெரிய ஃப்ளாவாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் கிராம சபையோட சட்டத்தை பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், கிளியராக இருக்குது அந்த ரூல்ஸில். கிராம சபை நடக்கிறதுக்கு முன்னாடி 7 ஒர்க்கிங் டேஸ் முன்னாடி மக்களுக்கு நோட்டீஸ் போய் ஆகணும்னு. அதனால் நம்ம திருப்பி திருப்பி வலியுறுத்துவோம். இந்த வீக் அமிச்ச பெட்டிஷன், அந்த பெட்டிஷனோட லிங்க் கூட இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் ஆட் பண்ணுறோம். MAWS டிபார்ட்மெண்ட்க்கு நீங்கள் இமீடியட்டாக ரூல்ஸ் அமெண்ட் பண்ணுங்கன்னு நாங்கள் கேட்டிருக்கோம். மீன்வைல் கவுன்சிலர்களாகிய நீங்களும் ஏரியா சபை நடத்தும் போது கொஞ்சம் மனசாட்சியோட ஒரு 3-4 நாட்களுக்கு முன்பாவது மக்கள்கிட்ட சொல்லிட்டு ஏரியா சபையை நடத்துங்க. ஏரியா சபையோட முக்கிய நோக்கமே உள்ளூர் மக்கள் அங்கே வந்து பங்கெடுக்கணும், அவங்களுடைய பிரச்சனைகள், அவங்களுடைய ஆலோசனைகளை உங்ககிட்ட சொல்லணும், தீர்வு காணணும் அப்படின்றது தான். ஸோ அவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் ஏரியா சபை கூட்டத்தை நடத்தி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? அடுத்த காரணமாக நாங்கள் சொல்ல போகிறது ஜிஓ நம்பர் 64. இது மே மாதம் 2023 ஆண்டு வந்தது. என்னங்க ஜிஓவையே ஒரு காரணமாக காட்டுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஜிஓ வந்தது, அதனுடைய நோக்கம் வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அது வந்து கவுன்சிலர்களிடையே சரியான விதத்தில் புரிந்து கொள்ளப்பட்டதா அப்படின்றதுல தான் நம்மளுடைய பிரச்சனை இருக்குது. சரி, இந்த ஜிஓ என்ன சொல்லுச்சு? இந்த ஜிஓ என்ன சொல்லுதுன்னா, வருஷத்தில் ஒவ்வொரு காலாண்டிலும் ஒரு நாளை குறிப்பிட்டு ஐடென்டிஃபை பண்ணி வந்து தமிழகத்தில் இருக்க எல்லா நகர்ப்புற உள்ளாட்சிகளிலும் ஏரியா சபை கூட்டங்கள் நடத்தப்படணும் அப்படின்னு தான் இந்த ஜிஓ சொல்லுது. இதில் என்னங்க பிரச்சனை? நல்ல விஷயம் தானே நீங்கள் கேட்கலாம். இன்ஃபேக்ட் கிராம சபைக்கு இதனோட இந்த ஜியோலே சொல்கிறாங்க, எப்படி வந்து ஊராட்சிகளில் கிராம சபை ஒரே நாளில் எல்லா இடத்துலையும் யூனிஃபார்மாக நடக்குதோ அதே மாதிரி நடத்துறதுக்கு தான் இந்த ஜிஓ அப்படின்னு சொல்லிட்டு. பேசிக்காக என்ன பிரச்சனை இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சிகளில் ஒவ்வொரு ஊராட்சியிலும் ஒரே ஒரு கிராம சபை தான் இருக்கும். அதனால் ஒரே நாளில் எல்லா பஞ்சாயத்து தலைவர்களும் அன்னைக்கு வந்து கிராம சபை நடத்துறது சாத்தியம்.
நகர்ப்புற உள்ளாட்சிகளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்டுலேயும் அந்த நகர்ப்புற உள்ளாட்சியின் வகை மற்றும் பாப்புலேஷனை பொறுத்து 3லேருந்து 10 ஏரியா சபைகள் இருக்கலாம். எல்லா ஏரியா சபைகளுக்கும் தலைவர் கவுன்சிலர் தான். அப்போது ஒரே நாளில் அவர் எப்படி வார்டில் இருக்க எல்லா ஏரியா சபைகளிலும் இந்த கூட்டங்கள் நடத்த முடியும்? அங்கே பிரச்சனை இருக்கு இல்லையா? இதை நாங்கள் கோடிட்டு மாஸ் டிபார்ட்மெண்ட்டில் கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை, அன்னைக்கே எல்லா ஏரியா சபையும் நடத்தணுன்றது இன்டென்ஷன் கிடையாது, நடத்தவும் முடியாது. அந்த காலாண்டுக்கு நடத்த வேண்டிய ஏரியா சபைகளை அறிவுறுத்துறதுக்கான ஒரு ரிமைண்டராக அன்னைக்கு பார்க்கலாம். அன்னைக்கும் ஏரியா சபையை நடத்தணும், மிச்சம் இருக்க ஏரியா சபைகளை அந்த 3 மாதங்களில் பிளான் பண்ணி அவங்க நடத்தணும் அப்படின்றது தான் இந்த ஜிஓவுடைய மேண்டேட்னு சொன்னாங்க. இதை வந்து நீங்கள் தெளிவு பண்ணி நீங்கள் வந்து எல்லா கவுன்சிலர்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நம்ம வலியுறுத்தியிருந்தோம். இன்ஃபேக்ட் ஜான்வரி 2024 ஒரு இன்டர்னல் அட்வைசரியாக இந்த தெளிவுரை எல்லா நகர்ப்புற உள்ளாட்சிகளுக்கும் சென்றிருக்கு. இது வந்து ஒரு ஆர்டிஐ குவையோட ரெஸ்பான்ஸில் இங்கே வந்தது. அந்த இன்டர்னல் அட்வைசரியும் நாங்கள் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறோம். கவுன்சிலர்களே, கட்டாயம் போய் நீங்கள் இந்த தெளிவுரையை படிங்க. நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஒவ்வொரு காலாண்டிலும் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஏப்ரல் வச்சுக்கோங்களேன், April, May, June, April 14th வந்து நீங்கள் அவங்க சொல்கிறாங்கன்னா நீங்கள் ஏப்ரல் 14th area சபையை நடத்தணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. அன்னைக்கும் நீங்கள் நடத்தலாம். உங்கள் வார்டில் இருக்க மிச்ச ஏரியா சபைகளை அந்த 3 மாதத்தில் நீங்கள் நடத்தி முடிக்கணும். இந்த ஏரியா சபைகளெல்லாம் நீங்கள் உங்கள் வார்டில் இருக்க ஏரியா சபைகள்லாம் நீங்கள் நடத்தி முடித்த பிறகு வார்டு சபையும் நடத்தணும். அதுதான் இந்த ஜிஓவுடைய லீகல் மேண்டேட். பட் இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு நாள் பப்ளிக் ஹாலிடேவாக இல்லைனாலும் அவசர அவசரமாக அன்னைக்கு ஏரியா சபையை மக்களுக்கு அறிவிக்காமல் கூட செய்கிறாங்க. இல்லை அன்னைக்கு ஏரியா சபையை நடத்த முடியலன்னு வச்சுக்கோங்களேன், ஏரியா சபையை நடத்தாமல் விட்டுறாங்க அந்த குவார்ட்டரில். இல்லை அன்னைக்கு மட்டும் ஒரே ஒரு ஏரியா சபையை நடத்திட்டு வார்டில் இருக்க மற்ற ஏரியா சபைகளை நடத்துறதில்லை. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ண வேண்டியது, ஒவ்வொரு காலாண்டிலும் உங்களை இந்த நாளில் அறிவித்துகிறார்கள் என்றால் அந்த 3 மாதத்தில் உங்கள் வார்டில் இருக்க எல்லா ஏரியா சபைகளையும் நீங்கள் பிளான் பண்ணி ஸ்கெட்யூல் பண்ணி மக்களுக்கு அறிவித்து நடத்தணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது, இதை ஒரு முக்கியமான பெரிய சவாலாகவே நிறைய கவுன்சிலர்கள் ரொம்ப ஆதங்கமாக நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியா சபை கூட்டங்களுக்கு மக்கள் வரும்போது பலதரப்பட்ட பிரச்சனைகளோடு வராங்க. இந்த பிரச்சனைகள் அரசாங்கத்தின் பல்வேறு துறை சம்பந்தப்பட்டதாக இருக்குது. குடிநீர் வாரியமாக இருக்கலாம், மின்சாரத்துறையாக இருக்கலாம், இல்லை தெருவிளக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், police department, traffic department, health department, அது மாதிரி நிறைய துறை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோடு அவங்க வரும்போது இந்த டிபார்ட்மெண்ட்ஸோட அஃபிஷியல்ஸ், அலுவலர்கள் அங்கே இருந்தால் இந்த டிஸ்கஷன் எஃபெக்டிவாக போகும், தீர்வை நம்ம எஃபெக்டிவாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கவுன்சிலர்ஸ் நினைக்கிறாங்க. ரொம்ப வேலிட் தாட் தான். ஆனால் பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஃபிஷியல்ஸால் இந்த மீட்டிங்க்கு டைம் கொடுக்க முடியறதில்ல. அப்படியே கொடுத்தாலும் கடைசி நிமிஷத்தில் வேறு ஏதாவது வேலை வந்து ப்ரையாரிட்டி வந்ததுன்னா ஏரியா சபை கூட்டங்களுக்கு வராமல் போகிறாங்க.
அப்போ இதையே ஒரு முக்கிய காரணமாக காட்டி நிறைய கவுன்சிலர்ஸ் ஏரியா சபையை நடத்துறதில்லை, இல்லை ஃபிக்ஸ் பண்ண ஏரியா சபையை கேன்சல் பண்ணுறாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம்தான். ஏன்னா பொதுமக்களுக்கும் இந்த அரசு இயந்திரத்துக்கும் நடுவில் ஒரு பாலமாக செயல்பட்டு இங்கிருந்த பிரச்சனைகளையும் ஆலோசனைகளையும் கேட்டு அங்கே எடுத்துகிட்டு போய் தீர்வு காண்றது தான் மக்கள் பிரதிநிதியாக உங்களுடைய தலையாய பணி. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அஃபீஷியல்ஸ் வரலை, அதனால் நாங்கள் ஏரியா சபை கூட்டத்தை நடத்தலைன்னு சொன்னீங்கன்னா அப்போ எங்களுக்கு அஃபீஷியல்ஸே போதுமே, நீங்கள் எதுக்கு அப்படின்னு மக்கள் கேட்கலாம்ல. அதனால் மக்களிடையே உங்களுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் இழக்கக்கூடாது. இந்த இடத்துல ஒரு முக்கியமான சஜஷனையும் நாங்கள் முன்வைக்கிறோம். சப்போஸ் நீங்கள் ஒரு நகராட்சியோடைய கவுன்சிலர் வச்சுக்கோங்க, உங்கள் வார்டில் 4 ஏரியா சபை இருக்கும். அப்போது முதல்ல இந்த 4 ஏரியா சபையை இந்த 3 மாதங்களுக்குள்ள கரெக்டாக பிளான் பண்ணி நீங்கள் நடத்துங்க. ஒவ்வொரு ஏரியா சபையிலும் என்ன ப்ராப்ளம்ன்றதை நீங்களும் அந்த ஏரியா சபையோட பிரதிநிதியும் நோட் பண்ணிக்கோங்க. 4 ஏரியா சபை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வார்டு சபை கூட்டத்தை நீங்கள் கூட்டணும். இதுக்கு பொதுமக்கள் வர வேண்டியதில்லை, நீங்களும் அந்த 4 ஏரியா சபைகளின் பிரதிநிதிகளும் தான். இது வந்து நீங்கள் பப்ளிக் ஹாலிடேல கூட நடத்த வேண்டாம், ஏன்னா பொதுமக்கள் வர வேண்டியதில்லை. இந்த கூட்டத்துக்கு இந்த பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து அலுவலர்களையும் நீங்கள் கூப்பிடுங்க. 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் கூப்பிட போறீங்க அப்படின்றதுனால நம்ம கட்டாயம் அஃபீஷியல்ஸும் வருவாங்க. அண்ட் தீர்வை நோக்கி நகருங்கள். இது கட்டாயம் வேலை செய்யும். அதனால் கவுன்சிலர்களே, அஃபீஷியல்ஸ் வரல அப்படின்னு ஒரு எக்ஸ்கியூஸை சொல்லிட்டு ஏரியா சபை நடத்துறத ஒழுங்காக உங்கள் வேலையை பாருங்கள். Last but not the least அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இதுவும் ஒரு கடைசியாக ஒரு முக்கியமான காரணம், அதனால் பேசிடுவோம். இப்போ இந்த குவார்ட்டர் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, ஸோ சில கவுன்சிலர்களை தொடர்பு கண்டு ஏப்ரல் ஆரம்பிச்சிருச்சு, இந்த காலாண்டுக்கான ஏரியா சபைகளை உங்கள் வார்டில் இருக்க ஏரியா சபைகளில் கூட்டங்களெல்லாம் பிளான் பண்ணிட்டீங்களா, ஸ்கெடியூல் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்கும் போது சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்களே இன்னும் கார்பரேஷன்லேருந்து எங்களுக்கு நோட்டீஸ் வரல அப்படின்னு சொன்னாங்க. இது ஃபண்டமெண்டலி ராங் கவுன்சிலர்ஸ். ஏன்னா சட்டம் கிளியராக சொல்லுது, வந்து 3 வருஷம் ஆகுது, இந்த ஏரியா சபை மற்றும் வார்டு சபைக்கு நீங்கள் தான் சேர்பர்சன்ஸ், நீங்கள் தான் தலைவர்கள். ஸோ உங்கள் வார்டில் இருக்க அனைத்து ஏரியா சபைகளிலும் 3 மாதங்களுக்கு ஒரு முறை ஏரியா சபை கூட்டங்களை கூட்டுறது உங்களுடைய ப்ரைம் ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த ஏரியா சபை வார்டு சபை கூட்டங்களை கூட்டுறதுக்கு ஒவ்வொரு உள்ளாட்சி அரசாங்கத்திலையும் ஒவ்வொரு வார்டுலேயும் உங்களுக்கு ஒரு வார்டு சபை செக்ரட்டரி, ஏரியா சபை செக்ரட்டரி நியமனம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களோட அசிஸ்டன்ஸோட நீங்கள் இந்த வேலையை செய்யணும். அதை விட்டுட்டு இன்னும் எங்களுக்கு கார்பரேஷன் சொல்லலை, முனிசிபாலிட்டி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு 3 மாதமும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுல என்ன நியாயம் இருக்குது சொல்லுங்கள்? ஸோ இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். இந்த 5 வருஷம் பதவி காலத்தில் உங்களுடைய முக்கியமான அடையாளம் ஐடென்டிட்டி உங்களோட கட்சி கிடையாது, உள்ளாட்சி அரசாங்கம். அதுவும் மக்களுக்கு மிக அருகில் இருக்கும் 3ஆம் அரசாங்கத்தின் மக்கள் பிரதிநிதி அப்படின்றது தான் உங்களுடைய முதன்மையான அடையாளம்.
ஆகவே இந்த 5 வருஷத்தில் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு காலாண்டும் தொடர்ந்து நீங்கள் ஏரியா சபை கூட்டங்களை நடத்தும் போது மக்களை பார்க்குறீங்க, அவங்களோட பிரச்சனைகளை கேட்குறீங்க, அதை தீர்க்கறதுக்கு உதவுறீங்கன்னும் போது இந்த 5 வருஷம் பதவிக்காலம் முடிஞ்சு அடுத்த எலெக்ஷன் வரும்போது உங்களுடைய கட்சி உங்களுக்கு சீட் கொடுக்குதோ இல்லையோ, இந்த மக்கள் இந்த கவுன்சிலர் தான் வேணும்னு கேட்பாங்க. ஆகவே கவுன்சிலர்களே, ஜனநாயகத்தில் ஏரியா சபை மக்களுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே அளவு கவுன்சிலர்களாகிய உங்களுக்கும் முக்கியம். இதை நல்ல வகையில் பயன்படுத்திட்டு ஜனநாயகத்தில் உங்களுடைய கடமையை செவ்வனே செய்யுங்கள் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். கடைசியாக மக்களுக்கும் ஒரு வேண்டுகோள், உங்கள் வார்டில் உங்கள் ஏரியா சபையில் ஏரியா சபை தொடர்ந்து நடத்துறதுக்கு அரசாங்கத்துக்கு எவ்வளோ பொறுப்பு இருக்கோ, கவுன்சிலர்ஸ்க்கு எவ்வளோ பொறுப்பு இருக்கோ, அதே அளவு பொறுப்பு மக்களாகிய நமக்கும் இருக்குது. தமிழால் ஒன்றிணைவோம் அப்படின்ற மாதிரி ஏரியா மக்களாய் ஒன்றிணைங்க. ஒரு சிலராவது தொடர்ந்து உங்களுடைய ஏரியா சபையில் ஏரியா சபை கூட்டத்தை கூட்டுறதுக்கு கவுன்சிலர்ஸை வலியுறுத்துங்க. ஏதாவது எக்ஸ்கியூஸ் சொன்னாங்கன்னா உங்களை இன்ஃபார்ம்டாக வச்சுக்கிட்டு அதெல்லாம் வேலைக்காகாது, கட்டாயம் நீங்கள் ஏரியா சபை நடத்துங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், கம்பல் பண்ணுங்கள். இதையெல்லாம் தாண்டியும் அவங்க ஏரியா சபை நடத்தலைன்னா எப்படி தண்ணி வரல, குப்பை எடுக்கலைன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். அதே மாதிரி உங்களுடைய உள்ளாட்சியின் தலைமைக்கும் ஏன் நகராட்சி நிர்வாகத்துறைக்கும் இமெயில் வழியாக, சோஷியல் மீடியா வழியாக ஏரியா சபை நடத்தலை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு 3 மாதங்களுக்கு ஒரு முறை ஏரியா சபை நடத்துவது அரசின் கடமை, அது நம்மளுடைய உரிமை. சரியா? நன்றி.